அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். Rajapalayam Properties தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் ராஜபாளையம் பொன்னகரம் ஏரியாவில் இருக்கிற டீச்சர்ஸ் காலனி. அதுக்குள்ளே இருக்கிற பருப்பு கம்பெனிக்கு கீழ்ப்புறம் தான் இந்த 3 பிளாட்டும் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் ஒரு பிளாட்டு வடகிழக்கு, மீதி 2 பிளாட்டும் வடக்க பார்த்த மனை. மொத்தம் 3 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் ஒரு பக்கம் வந்து 20 அடி பாதை, ஒரு பக்கம் 18 அடி பாதை. இந்த ஒரு பிளாட்டும் நீங்கள் எடுக்கலாம், இல்லை 3 பிளாட்டாகவும் சேர்ந்தும் எடுக்கலாம். இதில் ஒரு சென்ட் பார்த்திங்கன்னா 3.75 லட்ச ரூபா, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இதில் வீடு கட்ட, கம்பெனி அமைக்க ஏற்ற இடமா அமைஞ்சிருக்கும் இந்த இடம். இந்த இடத்தை பற்றி மேலும் அறிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்படிக்கு Rajapalayam Properties. நன்றி, வணக்கம்.